வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நான் பிரமிப்ப போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சிருவான் இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க பழைய ஸ்ட்ஸ் நான் அங்க அங்க பார்த்து சொல்றேன் ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்ல ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம்னு உக்காந்துருக்காங்க கலைஞர் வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு விட்டவங்க வந்து அவங்க எல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க ஒருத்தர் வேண்டாங்க இது ஒரே முருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லேயே முதலிட்டு ஆட்டினு வர அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா ஏடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்றும் புரியாது சார் ஹேட்ஸ் ஆஃப்டியூ ha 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 ha